அனைவருக்கும் அன்பான பணிவான வணக்கம். நான் தான் உங்கள் BEST LAND SAKTHIங்க. ரெட் ஹில்ஸ் அடுத்த மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டு இருக்கிற சோழாவாரத்தில் நம்ம இந்த இடம் பார்க்கலாங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் பார்க்க போகிறோம். 817 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. ஒரு 9,80,000 தான் வரும். சோழாவரம் எல்லா வளர்ச்சியிலும் கொண்ட இடமா மாறிக்கிட்டு இருக்குது. வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் மெட்ரோ வரப்போகுது. அடுத்தடுத்து வண்டலூர், மீஞ்சூர் பைபாஸ் ரோடு எல்லாமே இருக்குது. பஸ் வசதி இருக்குது. RMK college, TJS, Velammal schools எல்லாமே எல்லா வசதியும் எனி டைம் பஸ் வசதியோடு, கடைகள் வசதியோடு, ஷேர் ஆட்டோ எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடமா சோழாவரம் இருக்குது. அது எல்லாருமே உங்களுக்கே தெரியும். இந்த வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் வந்ததுக்கப்புறம் இந்த ஏரியா ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சுங்க. காரணம் வந்து இது ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலாக தான் இருந்திருக்கு. நல்ல டெவலப்பிங் ஆயிடுச்சு. இந்த இடம் தாங்க. பக்கத்தில் வீடுகள் உள்ள ஒரு நல்ல இடம். இது சோழாவரம் ஒரக்காட் ரோட்டில் இருக்குங்க. ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம். ரெடில்ஸுக்கு அடுத்தது பெரிய ஊரே சோழாவரம் தான், உங்களுக்கே தெரியும். அந்த சோழாவரம் பக்கத்தில் வீடுகள் உள்ள இடத்துல வடக்கு வாசல் நார்த் ஃபேஸிங்கில் இருக்கிற ஒரு 817 ஸ்கொயர் ஃபீட் 9,80,000. ஃப்ரண்டேஜ் 20க்கு 41, ஒரு பக்கம் 42. நல்ல சைஸாகவும் இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்கும். வீடுகளுக்கு பக்கத்திலே அமைஞ்ச ஒரு நல்ல இடம். இது பட்டா லேண்டுங்க. இண்டிவிஜுவலாக வேணாலும் அப்போது நம்ம வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம். இன்றைக்கி ரேஞ்சில் இந்த சரௌண்டிங்கிலே நீங்கள் எங்கே பார்த்தாலும் 1200 ரூபாய்க்கு இல்லைங்க. 1200 ரூபாய்க்கு ஒரு 800 சில்லற ஸ்கொயர் ஃபீட் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கிடையாது. நீங்கள் வேணால் கூட பாருங்கள். எல்லாமே சிஎம்டி அப்ரூவல் வந்ததுக்கப்புறம் ரேட் டபுள் மடங்கு ஆயிடுச்சு. இதுக்கு பின்னாடியே தான் வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸோடு இருக்கும். கொஞ்சம் தூரத்துலேயே பைபாஸோடு வரும். கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னா ஒரக்காடு பஸ்ஸோடும் இருக்கும். உங்களுக்கு உள்ளே கடைகள்லாம் இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. வாங்கி வச்சாலும் நல்ல ரேட் ஏறும். 100% ஏறுங்க. எல்லாம் பாருங்கள் எவ்வளோ வீடுகள் ஆயிடுச்சுல்ல. அதனால் கண்டிப்பாக விலை ஏறும். வாங்கி வைக்கிறவங்களுக்கும் நல்லது, வீடு கட்டினாலும் நல்லதுங்க.
நிறைய வீடுகள்லாம் பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் நீங்கள் உடனே வீடு கட்டலாம். நல்ல இடம். எல்லாமே சென்னையிலேருந்து வந்தவங்க தான். எல்லாம் புது புது வீடுகளாக தான் கட்டியிருக்காங்க. நீங்களும் வந்து வாங்குங்க. ஒரு அழகாக ஒரு வீடு கட்டுங்க. ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உள்ள ஒரு நல்ல இடமா இருக்கும். இந்த ப்ளூ வீட்டுக்கு பக்கத்தில் தாங்க இடமே இருக்குது. இந்த வீடியோ பார்த்தோன்னே நீங்கள் உடனே வாங்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கிறோம். இந்த பைக்குக்கு முன்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ளூ கல் போட்ட இடம் தான். வடக்கு வாசல், நார்த் ஃபேஸிங்கில் இருக்கும். 20க்கு 41 சைஸ் வரும். உங்களுக்கு 820 ஸ்கொயர் ஃபீட்டு, 9,80,000 தான். 9,80,000. ஒரு 10 லட்ச ரூபா இருந்தாலே ரிஜிஸ்டர் செலவோடு சேர்ந்து முடிஞ்சிடுங்க. நல்ல இடமா இருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்க. இந்த ப்ளூ வீட்டுக்கெலாம் முன்னாடி தான் இடம். வடக்கு வாசல், நார்த் ஃபேஸிங். வந்து பார்த்தா டெஃபினட்டாக வாங்குவீங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இடமா இருக்குங்க இது. பக்கத்தில் வீடெலாம் இருக்குது. ரெட் ஹில்ஸ் அடுத்த சோழவரம் ஒரக்காடு ரோடு, அந்த ரோட்டில் தான் இருக்குது. பாருங்கள், எல்லாருமே சென்னையிலேருந்து வந்து அழகாக வீடு கட்டிட்டாங்க. நீங்களும் வாங்குங்க, வீடு கட்டுங்க. வீடியோ பாருங்கள், நீங்கள் வந்து வாங்குங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யார் கேட்டாலும் சொல்லுங்கள். BEST LAND SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. உங்களுடைய வரவு, உங்களுடைய ஆதரவு அதுதாங்க என்னுடைய வாழ்க்கை. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல இடமா இருக்கும். உங்களுக்கு வீடுகள் பக்கத்தில் இவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் இது. 817 ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு 9,80,000 வரும். இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே தெரியும். இது பஸ் ரோடுங்க. இங்கே நம்ம இடத்துலேருந்து பார்த்தாலே அந்த வீடுகள்லாம் தெரியும். மெயின் ரோடுக்கும் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். பார்க்க இந்த மாதிரி இதுதான் மெயின் ரோடு, பஸ் ரோடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெரிய மண்டபமும் இருக்குது. உங்கள் வீட்டில் யாரும் கல்யாணம் ஆனாலும் இந்த இடத்துல இந்த மண்டபத்தில் வைக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த மண்டபம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்லேயே வரும். அருமையான இடங்க. இதை விட என்னங்க வேணும்? ரெட்ஹில்ஸுக்கும் பக்கம், பஜாருக்கு பக்கம், ஆர்எம்கே பேனாசோனிக் கம்பெனிக்கு பக்கம், எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடம் இந்த இடங்க. வந்து பாருங்கள், கண்டிப்பாக வாங்குவீங்க. பக்கத்தில் கடைகள்லாம் இருக்குது, பஜார் இருக்குது, அனைத்து வசதிகளும் இருக்குது. ஸ்கூல், கோயில்லாம் இருக்குது, பெருமாள் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, சர்ச், மசூதி இருக்குது. இதை விட என்ன வேணுங்க? வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு அருமையான இடம். 800 சில்லற ஸ்கொயர் ஃபீட், 9,80,000 தான். Cheap and best. இது உடனே முடியுங்க. நீங்களும் வந்து பாருங்கள். உங்களுக்கு லக் இருந்தால் உங்களுக்கும் கிடைக்கட்டும். நீங்கள் வந்து பாருங்கள். ஃபேமிலியோடு வாங்க, அட்வான்ஸோடு வாங்க. கண்டிப்பாக புக் பண்ணுங்கள், வீடு கட்டுங்க, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம்.
பக்கத்துலேயே பேங்க் இருக்குது, ஏடிஎம் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது. என்னங்க வேணும்? தேவைகள் அனைத்தும் இருக்குது. இது வந்து direct sale, no commission, no brokerage. ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நானே ரெட் ஹில்ஸ்லேருந்து வந்து கூப்பிட்டு போயிடுவேன். ரெட் ஹில்ஸ்லேருந்து பக்கம்தான் உங்களுக்கு. நல்ல காய்கறி கடையிலேருந்து எல்லாமே இருக்குங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி அனைத்து வசதியும் கொண்ட 817 ஸ்கொயர் ஃபீட் 9,80,000 தான். நார்த் ஃபேஸிங், வடக்கு வாசல், direct sale, no commission, no direct sale.